எப்படிப்பா ராஜமௌலியுடைய வாரணாசி டைட்டில் லான்ச் அதுவே சும்மா பிரம்மாண்டமா இருந்துச்சா? டேய் ஞாபகம் இருக்கா, ஐ படத்துக்காக அர்னால்ட கூட்டு வந்தது, தசாவதாரம் டைம்லயே ஜாக்கி சானை கூட்டு வந்ததுன்னு அப்பவே பிரம்மாண்டமாலாம் பார்த்து வளர்த்தவங்கடா. அடுத்தடுத்து அவங்களுடைய லைனப்ஸ் எல்லாம் கேட்டா செம்ம வெயிட்டா இருக்குது. ஒண்ணு மகேஷ் பாபு ராஜமௌலியுடைய வாரணாசி படம், இன்னொரு பக்கம் சந்தீப் பிரபாஸுடைய ஸ்பிரிட் படம், டான்லி வேற இருக்காருன்றாங்க. அது இல்லாம அட்லி அல்லு அர்ஜுன் காம்போ. இப்படி அடுத்தடுத்தவங்க லைனப் எல்லாம் கேட்கும் போது ஏ வெயிட்டா இருக்கும் போலேன்னு எக்ஸைட் ஆகுது. அப்படியே இந்த பக்கம் எப்படிங்க எல்லாமே மிஸ் ஆகுது? சங்கர் ஒழுங்கா ஒரு கம்பேக்க கொடுத்திருந்தா வேல்பாரி நாவல பிரம்மாண்டமா இந்த நேரத்துக்கு அவர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஏ நம்ம சைட்ல வெயிட்டான ஒரு படம் வரப்போகுதுங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும். நம்ம லோக்கி ஒழுங்கா பவர் ஹவுஸ இன்னும் பவர்ஃபுல்லா கொடுத்திருந்தா அடுத்த தலைவர் உலகநாயகன் காம்போ அவர் தாங்க. அப்படி இல்லைனாலும் விக்ரம் 2 அனௌன்ஸ்மெண்ட் வந்து எல்லாரையும் அவெஞ்சர்ஸ் மாதிரி ஒன்னா கூட்டு வந்து நிறுத்த போறாருங்கன்னு அதுவாச்சும் நடந்திருக்கும். அதுவும் மிஸ் ஆச்சு. சரி, ரஜினி கமல் காம்போ சுந்தர் சி டைரக்ஷனா ஒரு மாதிரி ஜாலியான ஒரு படம் பார்க்க போறோம்பா இந்த காம்போல அப்படின்னு சந்தோஷப்பட்டு முடிக்கிறதுக்குள்ள அந்த ப்ராஜெக்டே இல்லப்பான்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. எப்படா ஏதாச்சும் ஒண்ணு மிஸ் ஆனா பரவாயில்ல, ஒன்னொன்னு வரிசையா எப்படா மிஸ் ஆயிட்டு இருக்கு.